ஒன்ஸ் ஒரு உதவி இயக்குனரோ இணை இயக்குனரோ ஒரு டைரக்டர் ஆகும்போது நான் கொஞ்சம் அப்படி விலகி நிற்பேன். ஏன்னா அவங்கள சும்மா போய் தொல்லை பண்ணக்கூடாதுன்றதுக்காக. மறுபடியும் அந்த டைரக்டர் வந்து அவருடைய அசோசியேட்டோ அசிஸ்டண்ட்டோ மறுபடியும் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ இப்படி இந்த இருபத்தெட்டு வருஷமாக தொடர்ந்து எல்லா உதவி இயக்குநர்களையும் இயக்குநர்களையும் தொடர்ந்து டச்சிலே இருக்கேன் நான். உதாரணத்துக்கு சமுத்திரகனி சார் வந்து சுந்தர் கே விஜயன் இயக்குனர், சீரியல்லாம் பண்ணியிருக்காரு நிறையா. அவருடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதுலேருந்து நான் வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அப்பப்போ எங்கே பார்த்தாலும் அவர் உதவி இயக்குனர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தேன், அப்புறம் டைரக்டர் ஆகும்போது பார்த்தேன். அதுக்கப்புறமா எந்த ஃபங்க்ஷனில் பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, என்ன சார் உங்கள் படத்தில் ஒர்க் பண்ணணும் சார், ரொம்ப நாளாக வெயிட்டிங் சார் அப்படின்னு சொல்லுவேன். இப்படியே போயிட்டு இருந்தது. சமீபத்தில் காந்தாரா படத்து ஷூட்டிங்காக மங்களூர் ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட்டில் போகும்போது நானும் அவரும் ஒரே ஃப்ளைட்டில் போகிறோம். அப்பவும் கேட்டேன், சார் இருபத்தெட்டு வருஷமாச்சு சார் உங்களை பார்த்து வாய்ப்பு கேட்டு இன்னும் நடிக்கலை அப்படின்னு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.